அமெரிக்காவில் குடியுரிமை பெற வேண்டுமெனில் வர்த்தகம் மிகப்பெரிய வாய்ப்பு. ஆனால் இப்போது இதற்கு பதிலாக கோல்டு அட்டை என்னும் புதிய திட்டத்தை ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் குடியேற நினைப்பவர்களுக்கு சிக்கலாக மாறியிருக்கிறது. சிம்பிளாக சொல்வதெனில் ரூபாய் 43 கோடியை செலுத்தினால் உங்களுக்கு கோல்டு அட்டையும் அமெரிக்க குடியுரிமையும் கிடைக்கும். ஆனால் இந்தியர்களால் இவ்வளவு செலுத்த முடியுமா என்பது கேள்விக்குறி. அமெரிக்காவில் குடியேற வேண்டும் என விரும்புபவர்களுக்கு EB-5 புலம்பெயர்ந்த முதலீட்டாளர் விசா திட்டம் மூலம் அந்நாட்டு அரசு குடியுரிமை வழங்கியது. அதாவது நீங்கள் ரூபாய் 1 கோடி அளவுக்கு முதலீடு செய்து குறைந்தபட்சம் 10 அமெரிக்கர்களுக்கு வேலை கொடுத்தால் போதும், உங்களுக்கு அமெரிக்க குடியுரிமை கன்ஃபார்ம். ஆனால் இப்போது இந்த EB-5 திட்டத்திற்கு பதில் கோல்டு அட்டை என்னும் புது திட்டத்தை ட்ரம்ப் அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இந்த திட்டத்தின் மூலம் அமெரிக்காவில் குடியேற விரும்புவோர் ரூபாய் 43 கோடி செலுத்தி கோல்டு அட்டையை வாங்கிக் கொள்ள வேண்டும். இதை பெற்றால் நீங்கள் அமெரிக்க குடியுரிமையை பெற்றவர் என்று அர்த்தம். விஷயம் என்னவெனில் 1 கோடி அளவுக்கு முதலீடு செய்யும் EB-5 திட்டத்தின் மூலம் கடந்த 2023ஆம் ஆண்டு வெறும் 631 இந்தியர்கள் தான் அமெரிக்க குடியுரிமையை பெற்றிருந்தனர். தற்போது இந்த முதலீடு ரூபாய் 43 கோடியாக உயர்த்தப்பட்டதால் அமெரிக்காவில் இந்தியர்கள் குடியுரிமை பெறுவது அப்படியே சரிந்துவிடும். ஆக வேறு எந்த நாட்டைச் சேர்ந்தவர்களை விடவும் இந்தியர்களுக்கு தான் இது சிக்கல். அமெரிக்க மக்களிடையேயும் இந்த திட்டம் குறித்து கடும் எதிர்ப்பு எழுந்து வருகிறது. அமெரிக்க குடியுரிமையை வெறும் 43 கோடிக்கு விற்க முடியுமா? பணத்தால் குடியுரிமை பெறுபவர்கள் இங்கே வந்து என்ன செய்வார்கள்? அமெரிக்காவின் வளர்ச்சிக்கு அவர்கள் உதவுவார்களா? ஏற்கனவே இருந்த EB-5 அமெரிக்கர்களுக்கு ஓரளவு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி வந்தது. அதையும் கோல்டு அட்டை திட்டத்தின் மூலம் ட்ரம்ப் இல்லாமல் செய்ய பார்க்கிறார் என்றும் பஞ்சாயத்து கிளம்பியுள்ளன. ரஷ்யாவின் பெரும் பணக்காரர்கள் அமெரிக்காவை ஆக்கிரமிக்க வாய்ப்பு இருக்கிறது என்றும் சிலர் அச்சம் தெரிவித்திருக்கின்றனர். 1990களில் சோவியத் உடைந்த போது நாட்டின் பெரும் செல்வங்களை பல பணக்காரர்கள் போட்டி போட்டுக்கொண்டு கைப்பற்றினர். குறிப்பாக எரிசக்தி, கனிம வளங்கள், வங்கிகள், ஊடகம் ஆகியவை முக்கிய நபர்களால் கைப்பற்றப்பட்டது. உக்ரைன் போர் காரணமாக இவர்கள் அமெரிக்க, ஐரோப்பிய யூனியனில் முதலீடு செய்ய தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ட்ரம்பின் கோல்டு அட்டை திட்டத்தின் மூலம் இவர்களுக்கான கதவு அமெரிக்காவில் திறக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்ய பணக்காரர்களில் சிலர் நல்லவர்கள் என்றும் கூட ட்ரம்ப் பேசியிருக்கிறார். ஆக இதெல்லாம் அமெரிக்காவில் புது சலசலப்பை கிளப்பியுள்ளது. மறுபுறம் இதில் சில சட்ட சிக்கலும் இருக்கின்றன. ஏற்கனவே ட்ரம்ப் கொண்டு வந்த பிறப்பின் அடிப்படையில் குடியுரிமை மறுக்கும் சட்டத்திற்கு பல நீதிமன்றங்கள் தடையை பிறப்பித்திருக்கின்றன. அதே போல இந்த திட்டத்திற்கும் நீதிமன்றங்கள் தடை விதிக்க வாய்ப்பிருக்கிறது. அது மட்டுமல்லாது கோல்டு அட்டை திட்டம் அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும். இதற்கு ஆளும் கட்சியின் எம்பிக்களை எதிராக இருப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது.